நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு ரெண்டு சென்ட்டுங்க. உள்கட்டுமானம்னு பார்த்தா ஒரு அறநூற்றி எண்பத்தி ரெண்டு சதுரடிங்க. கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. இந்த வீடு ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, விலை பேசிக்கலாம். இந்த மாதிரி வருதுங்க. ரோடு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. தண்ணி நல்லா இருக்குது. போரில் நல்ல ஈல்டு இருக்குது. தண்ணி சுவையான குடிநீராகவே அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த வீடாகவும் இருக்குது. ரேட்டு ஓரளவுக்கு நம்ம நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம். நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணாலும் நம்ம பேசிக்கலாம். வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கிரானைட்டில் வருது பாருங்கள். இந்த ஃபோர்ட்டிக்கோல இந்த மாதிரி பைப் லைன்லாம் வந்துடுது. இந்த மாதிரி ஃபோர்ட்டிக்கோனால ஓரளவுக்கு நம்ம வந்து பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருது, தெரியுதா? பைக்கை ஏற்றி பார்க் பண்ணலாம். இன்னும் டோர் பாலிசிங் ஒர்க்கெல்லாம் இன்னும் முடியலை. சீலர் மட்டும் அடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி கேட்டெல்லாம் வந்து சேஃப்டி கேட் இந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி கதவு இன்னும் பாலிஷ் ஒர்க் இன்னும் முடியலை. இருந்தாலும் கதவு அட்ராக்டிவாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து ஒரு நாலு இரண்டு நாலு எட்டு மூணு பன்னெண்டு நாலாங்க பதினாறு பத்துக்கு பதினாறு நூற்றி அறுபது சதுரடி. இந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சதுரடி. ஜாங்கிலியர் லேம்ப் ஒண்டர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்க. இப்படி வருதுங்க வீடு. அப்படியே போனோம்னா கிச்சன் பாருங்க, ஓப்பன் கிச்சனு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. ஆனால் என்ன தூசியாக இருக்குது, க்ளீன் பண்ணல. இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. மாடுலர் கிச்சன், மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணால் மாடுலர் சிம்னி போட்டிங்கன்னா அதில் வந்து எக்ஸாஸ்ட் பைப்பை கொடுத்துக்கலாம். டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. மேலே பாருங்கள், அந்த லாஃப்ட் கபோர்டு எல்லாமே அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அந்த செல்ஃப் கபோர்டெலாம் பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அகலமான செல்ஃபாக தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த பூஜா ரூம் கபோர்டு, பூஜா ரூமுக்குள்ள வந்து ஒரு நல்லா லேம்ப் எரியுது உள்ள பாருங்க. இப்படி வருது கிழக்கு பார்த்து. வாஸ்துப்படி எல்லாமே பக்காவா இருக்கு. அப்படியே அங்க ரெண்டு பெட்ரூமு. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் போயிடுவோம். இந்த பெட்ரூம் ஒரு நூத்தி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமா இருக்குது. பின்னாடி எல்லாம் வந்து இடம் விட்டுருக்காங்க. அதனால வெண்டிலேஷன் ஜன்னல் நல்லா ஓப்பன்ல நல்லா காற்றோடணும் நல்லா இருக்குது. அப்போ பாருங்க, மேலே அந்த வால் சைடிங்குள்ள எல்இடி ஒர்க் அருமையாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதில் வந்து நல்லா கண்ணாடி எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம எடுக்கிறது தெரியுதுங்களா? பாருங்க, நல்லா அகலமான செல்ஃபாக வருது.
அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இருக்குது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. டைல் ஒர்க்லாம் நல்லா இருக்கு. இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூமாக இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூமு. அப்படியே வாங்க. இந்த பெட்ரூம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுலேயும் அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. மேலே வந்து ஓடிஎஸ் வந்துடுது. நல்லா காற்று நல்லா வருது, மேலே இருந்து ஜிலு ஜிலுன்னு வருது. இதுலேயும் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், செல்ஃப் கபோர்டு, மேலே லாஃப்ட் கபோர்டு எல்லாமே வந்துடுது. நல்லா இருக்கு பாருங்க. மாடிக்கு போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் சூப்பராக நல்லா அகலமாக இருக்குது. பாருங்க, ஸ்டெப்ஸை பாருங்க எவ்வளோ அகலமாக இருக்குது, தெரியுதுங்களா? அந்த மேலெல்லாம் தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க. ஒரு எழுநூத்தம்பது லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. சுற்றி வேற பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வீடுகள் தான். பாருங்க, ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஏரியா இந்த மாதிரி வருது, தெரியுதுங்களா? மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். விலையும் நம்ம பேசிக்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.